சிஎஸ்கே பிளேயர்கள் வந்துட்டு ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. BCCI ஒரு முக்கியமான ஹிண்ட் கொடுத்துருக்காங்க, ஓகேவா? அதாவது சிஎஸ்கே ஆர்சிபி மேட்சை பரிசோதிக்கும் போது, ஏன்னா நடுவர்கள் வந்துட்டு மிகப்பெரிய லெவலில் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருக்காங்க ஆர்சிபி பிளேயர்கள் மேலே, குறிப்பாக virat kohli மேலே. அதாவது அன்னைக்கு மேட்ச்சில் வந்துட்டு மழை வந்தது இல்லையா, எங்களை ஒரு அம்பர்லாமாக தான் பயன்படுத்தினாங்களே தவிர அம்பேர் மாதிரி அவங்க பயன்படுத்தலை, எங்களை மதிக்கலை. நாங்கள் கொடுத்த ஒவ்வொரு தீர்ப்புக்கும் வந்துட்டு என்ன சொல்கிறது, அவங்க ஏற்றுக்கொள்ளவே இல்லை. நோ பால் கொடுத்தா ஏன் நோ பாலு, ஒய்டு கொடுத்தா ஏன் ஒய்டு, அவுட் கொடுத்தா ஏன் அவுட்டு. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் ஃபர்கூசன் வந்துட்டு தலைக்கு மேலே 2 நோ பால் போட்டார் இல்லையா, அவருக்கு வார்னிங் பண்ணி இனிமேல் ஓவர் போடக்கூடாதுன்னு வெளியே அனுப்ப நடுவர்கள், நீ வெளியே போகக்கூடாது நில்றா. ஆடுகளம் வந்துட்டு மழை வந்ததுனால ஈரப்பதமாக இருக்குது, பவுலர்களுக்கு கை ஸ்லிப்பாக தான் செய்யும், அப்படிலாம் நீங்கள் அவனை வெளியே அனுப்பக்கூடாது, அவன் பவுலிங் போட்டு தான் ஆடணும்னு சொல்லி மிகப்பெரிய வாக்குவாதம் பண்ணாங்க. dhoni யே டிப்ரெஷன் ஆகிட்டாரு. நீங்கள் dhoni யை வாட்ச் பண்ணியிருந்தீங்கன்னா தெரியும், கிட்டத்தட்ட அழுகாத குறைதாங்க. என்னடா நம்ம இவனை உருவாக்கணும், கொஞ்சம் கூட மதிக்க மாட்டானடா கத்திக்கிட்டே இருந்தார். நீங்கள் நேரடியாக மேட்ச் பார்த்தீங்கன்னா இன்னும் virat kohli யோட அக்ரஸிவ் உங்களுக்கு தெரியுங்க, ஒரு அனிமல் மாதிரி செயல்பட்டார் என்றே சொல்லலாம். அதுக்கப்புறம் வாதாடி அப்படி இப்படின்னு நடுவர்களை பி ஃபார்த்தில் தட்டி ஃபர்கூசனை ஓவர் போட வச்சிட்டாங்க. அது மிகப்பெரிய தவறு. செகண்ட் தவறு என்னன்னா 21 பாலை மாற்றிருக்காங்க. அதாவது ஈரமாக இருக்குது பால், ஈரமாக இருக்குன்னு சொல்லி செகண்ட் ஹேண்ட் பாலை வந்துட்டு ஈரம் இல்லாத பாலை போட்டு அவங்களுக்கு ஏற்றவாறு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டாங்கன்னு வைங்களேன். ஓகே, இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சதான், ஆல்ரெடி வீடியோ போட்டேன். அதாவது ஏதாவது ஒரு ப்ரூஃப் இருக்கணுமே. அதாவது எனக்கு இந்த மேட்ச் நடந்துகிட்டு இருக்கும்போதே ஒருத்தர் மென்ஷன் பண்ணியிருந்தாருங்க கமாண்டில், fafdueplessis santner கேட்சை பிடிச்சார் இல்லையா, சார்னர் வந்துட்டு அந்த லாங் ஆஃப்ல அடிச்சிருப்பாரு, இவர் கேட்ச் பிடிச்சிருப்பாரு. கேட்ச் பிடிச்சி மிகப்பெரிய சூப்பர் கேட்சுங்க, டைவ் அடிச்சு ஃபைட்டர்மேன் மாதிரி பறந்து கீழே விழுகும்போது பால் வந்துட்டு கிரவுண்டில் டச் ஆயிருக்குங்க. இதை எப்படியோ பூசி மழுப்பிட்டாயின்னு வைங்களேன். அதுதான் எது சொல்ல போனாலும் நீ அதெல்லாம் ஏன் பேசுற, நீ அதெல்லாம் சொல்லக்கூடாது சொல்லக்கூடாதுன்னு கத்தி கூப்பாடு போட்டு நடுவர்களே மிரட்டி வச்சிருக்காங்களே. அப்புறம் என்னங்க பண்றது, ஒண்ணுமே பண்ண முடியாது. பேட்ஸ்மேனும் கேட்டிருக்கணும் சார்னர். அதுதான் virat kohli வந்துட்டு சார்னரையே மிகப்பெரிய லெவலில் ஸ்லெட்ஜிங் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அதனால ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, அதாவது ரோட்ல ஆயோ பியோ கிடந்ததுன்னா பக்கத்தில் போகும்போது வீசதாங்க செய்யும். நம்ம கோபத்தில் என்னடா வீசுதே இப்படி இடையூறா இருக்கேன்னு சொல்லிட்டு கல்லை விட்டு வீசினோம்னு வைங்களேன், நாலா பக்கமும் தெரிச்சு நாரிரும் என்று சொல்லலாம். அதனால தான் எதுக்குடா வம்பு, நம்ம சத்தம் இல்லாமல் போயிடலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிக்கிட்டே இருந்தாங்க என்றே சொல்லலாம். ஒரு மிகப்பெரிய அராஜகம் அட்லியம் பண்ணாங்க என்றே சொல்லலாங்க. இதற்கு முன்பு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெளிவாக புரியும். இந்த நிலையில் அதாவது BCCI வந்துட்டு என்னதான் அந்த மேட்ச்சில் நடந்திருக்குன்னு அந்த வீடியோ ஃபுட்டேஜை பார்க்கும்போது fafdueplessis அந்த சார்னர் கேட்சை பிடிச்சார் இல்லையா, டைவ் பண்ணி கீழே விழுகும்போது கிரவுண்டில் பால் டச் ஆயிருக்குங்க. இதை வந்துட்டு யாருமே கவனிக்கலைன்னு சொல்ல முடியாது. இவங்க தான் என்ன கேட்டாலும் கத்த ஆரம்பிச்சிடுறாங்களே. ஒய்டு கேட்டால் எதுக்கு ஒய்டு, நோ பால் கேட்டால் எதுக்கு நோ பால், அதாவது நடுவர் நோ பால்னு சொன்னாங்கன்னா எதுக்கு நீ நோ பால் கொடுக்குற, ஒய்டு கையை இப்படி ரெண்டு கையை விரிச்சாங்கன்னா நீ எதுக்கு கையை விரிக்கிற, இந்த மாதிரி குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருந்தால் டிப்ரெஷன் ஆயிருமா இல்லையா? அதனால லெக் சைடு நடுவரே வந்துட்டு ஜில்லார் ப்ரோ, அதாவது ஸ்ட்ரைட் நடுவரை, இவனுங்க இப்படி தான் உருண்டை இழுத்துக்கிட்டே இருப்பானுங்க, இங்கே வந்துட்டு இவங்களோட மல்லு கட்டிக்கிட்டு இருக்கிறத விட நம்ம BCCI-யிடம் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவோம், மேட்ச் முடியட்டும்னு சொல்லிட்டு அங்கே ஒரு பெரிய ஆப்பா வச்சுட்டாங்க என்றே சொல்லாங்க. இப்போ நெருப்பு இல்லாமல் புகையாது புகையாது புகையான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்துட்டு fafdueplessis பிடிச்சது கிரவுண்டில் டச் ஆயிருக்கு. அப்போ சத்தம் இல்லாமல் சம்பவம் பார்த்து விட்டாங்க என்றே சொல்லாங்க. இதை bcci பார்த்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த நிலையில் ஏகப்பட்ட இல்லீகல் மூவ் இந்த மேட்ச்ல நடந்திருக்கு. ஒரு களத்தில் வந்துட்டு நடுவர்கள் தான் வந்துட்டு என்னங்க சொல்றது, ஒரு கடவுள் மாதிரி, அவங்க சொல்றதை கட்டுப்பட்டு தான் ஆகணும். ஓகேவா? சில விஷயங்களை மாறும்போது நம்மளோட வாதத்தை வச்சுக்கலாம். பட் எல்லா நேரமும் வந்துட்டு நடுவர் கொடுத்த தீர்ப்பெல்லாம் தவறு தவறு, ராங் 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 டிஜே அப்படின்னு சொல்லும்போது கோவம் தானே வரும். அதனால தான் அங்கே மிகப்பெரிய லெவலில் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. அது கூட bcci வந்துட்டு கொஞ்சம் என்ன சொல்கிறது தயங்கிக்கிட்டே இருந்தாங்க, ஒரு சரியான பனிஷ்மெண்ட் கொடுக்கலாமா வேணாமான்னு. இப்போ fafdueplessis வந்துட்டு இல்லீகலாக கேட்ச் பிடிச்சிருக்காரு, கிரவுண்டில் டச் ஆயிருக்கு, அதை பூசி மழுப்பிட்டாங்க, கத்தியே வந்துட்டு காரியத்தை சாதிச்சிட்டாங்க. இதை bcci கண்டுபிடிச்சி டெஃபினட்டாக அதாவது ஆர்ஆரோட eliminator ரவுண்டில் சிஎஸ்கே மோதிரமாக தான் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. அதான் சிஎஸ்கே பிளேயர்கள் மீண்டும் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு என்பது குறிப்பிடத்தக்கது. அதனால எல்லோ ஃபேன்ஸ் அனைவருமே செம்ம ஹாப்பியாக இருங்க. சரியானது வென்றே தீரும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நீதி வென்றுள்ளது, நீதி ஜெயிச்சிருக்கு என்றே சொல்லலாங்க.